ஸ்ரீமாத்ரே நமஹ. இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி வருது, மகா சதுசஷ்டி கோட்டி யோகினி கண செய்வேதா. அதாவது அறுபத்தி நாலு கோடி தேவதைகளால், யோகினி தேவதைகளால் அம்பாள் வணங்கப்பட்டவள், ஆராதிக்கப்பட்டவள்னு அர்த்தம். எனக்கு இந்த அறுபத்தி நாலு கோடி யோகினிக்கும் ஒரு கோடிக்கு ஒரு பைரவர், ஒரு யோகினி ஹெட்டு. அதனால் அறுபத்தி நாலு நாள் அந்த யோகினி பைரவருக்கு ஹோமமும், பத்து நாள் தசமகா வித்யா ஹோமமும், கடைசி நாள் லலிதா சாஸ்திரம் ஹோமம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. எழுபத்தஞ்சு நாள் ஹோமம். அது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக அதை தபஸ் பண்ணியிருந்தேன், அது பண்ணணும் பண்ணணும்னு. அது அம்பாளுடைய அனுகிரகத்தில் இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி பண்ணலான்னு ஒரு முடிவு இருக்குது. ஹைதராபாத்லேருந்து ஒரு அம்பாளுடைய டிவோட்டி அத்தனையும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அந்த லலிதா சஹஸ்ரநாமம் வர அந்த மகா சரஸ்வதி கோட்டி யோகினி கண செய்தான்றது என்னன்னா, நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியன்றது தெரியறதில்லை. இன்னொன்று தெரியறதில்லைன்றது அவங்க குலதெய்வம் என்ன தெரியல, அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு இருக்கா. இந்த அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வந்து ஒவ்வொரு ஆவரணத்திலையும் இருக்கார். அது மாதிரி ஒம்பது ஆவரணம் நவாவரணம்னு சொல்லுவோம், அதில் இருக்குது. அதனால் யாருக்காவது குலதெய்வத்தை தெரியலன்னா இந்த காமாட்சி கோயிலை வந்து ஸ்ரீ சக்கரத்தில் குங்கும அர்ச்சனை பண்ணினா அந்த குலதெய்வத்துக்கு போயிடும். அந்த ஏன்னா யாருக்கும் ஏன்னா வயசானவ இருந்தால் அவள் சொல்லுவா, யாரும் இல்லை தெரியல எங்களுக்கு குலதெய்வத்தோட பரிகாரம் பண்ணாதான் சரியாகும்னு சொல்கிறா, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் கேட்கும்போது அப்போ தான் இந்த யோகினி சக்திகள்லாம் இருக்குது, அந்த குலதெய்வம் எல்லாமே அதில் அடங்கிறதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் அந்த மகா சது சஷ்டி கோட்டி யோகினி கண சேவிதான்னபடி அந்த ஹோமம் பண்ண போகிறோம். இந்த ஹோமத்துக்கு நீங்கள் பணம் உதவியோ பொருள் இது வேறு எதுவுமே பண்ணவே வேண்டாம், எல்லாமே ஏற்பாடு ஆகிடுது. நீங்கள் அந்த ஹோமத்தை வந்து பார்த்தாலே அந்த குலதெய்வத்தில் அந்த நாமாவளியெல்லாம் கேட்டாலே அந்த குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ண புண்ணியம் கிடைக்கும். அவ்வளோ விசேஷமான ஹோமம். இதை பற்றி முழு விவரமும் நம்ம தெய்வ கடாட்சம் சேனல் மூலமாக ராம்ஜி அவர்கள் உங்களுக்கு விவரமாக சொல்லுவார். ஏன்னா இது இப்போ அது வேலை நடந்துருக்கு. காஞ்சிபுரத்தில் கௌசிகேஸ்வரர் ஆலயத்தில் தான் பண்ண போகிறோம். அது வந்து அந்த யோ யோகினின்னா என்ன, அதுக்கப்புறம் தசமகா வித்யானா என்ன, லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு ஒரு சின்னதாக, ஏன்னா இன்விடேஷன் அவ்வளோத்துக்கும் போட முடியாதனால சின்னதாக அது ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணுறோம். அந்த விஷயங்கள் எல்லாம் ராம்ஜி உங்களுக்கு என்னால் தெரியப்படுத்துவார் தெய்வ கடாட்சம் மூலமாகவே. அதையும் வந்து அந்த ஹோமத்தில் குலதெய்வம் தெரியாதவாள் காமாட்சி கோயிலை வந்து அர்ச்சனை பண்ணிங்கோ. இந்த ஹோமம் விசேஷமாக நடக்கிறதுனால அதுலேயும் கலந்துட்டா உங்கள் குடும்பம் எல்லாம் க்ஷேமமாக இருக்கும். அதுவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நமஹ.